எவ்வளோ திமிரு.
அப்படியா விக்டர்? ஹாய் அக்கா, ஹாய். சுஜி, நீங்கள் போட்டிருக்க கமெண்ட் சரியா இருக்கான்னு எனக்கு தெரியாது. அடுத்த கமெண்ட் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு இல்லை உங்களை தான் கழுவி ஊற்றணும்னு நினைக்கிறேன் நான். மரியாதையாக கமெண்ட் பண்ணிங்கன்னா மரியாதையாக பேசுவேன். நிம்பல் பேடாக பேசினால் நம்மள் பேடாக தான் பேசுவான். நிம்பல் கரெக்டாக கமெண்ட் போட்டால் நம்மள் கரெக்டாக போடுவான். என்ன சரியா? என்ன எஸ்கே உனக்கு இப்போ? ஆ, எவனோ ஒன்று கேட்டானே இவன் லைவ்ல பெரியசாமி டேஷு போடாடே, வேற வேலை இருந்தா போய் பாடுறா, போடாடே போட. அக்கா லைவ் ஆஃப் பண்ணுங்க, நைட்டு ஒன்றாச்சு. மோஜி உன் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்கு போ, ஒன்றரை ஆச்சு போ கிளம்பு. என்ன உன் வேலை மனோஜ், கிளம்பு நீ கிளம்பு.
ஆமா போப்பா.
ஹாய் அக்கா, ஹாய் விஷ்ணு. ஏண்டா அவங்க அவங்க ஃபோன் ஆஃப் பண்ணால் அவங்கவுங்களுக்கு தெரியும்டா வெண்ண. கையில் சார்ஜ் இறங்குறது தெரியாதா? இல்லை அவங்க கையில் ஃபோன் இருக்கிறது தெரியாதா? விளக்கென்ன வந்துட்டான் அடுத்து எவனோ தெரில. யார் அது? இமையா? யாருப்பா? என்னப்பா? அக்கா லைவ் போயிட்டு தான் இருக்கா இன்னும். நீ இது எங்கே சுற்றிக்கிட்டு இருக்க சீனா? லைவை விட்டுட்டு எங்கே போன? சுற்றிக்கிட்டு இருக்க? லீவுன்னு பேருக்கு இருக்க, எங்கே போவியோ தெரியாது. ஸ்பேனர் கொடுக்குறது எதுக்கு? அக்கா லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ணு, பேடு கமெண்ட்டை த தட்டி விடுன்னு. நீ தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு செல்வா, போட்டு விடுமா பாயசத்தை. பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, வீட்டில் நல்லது திட்டு வருகிறேன். எப்பா ராமு போயிட்டு வாப்பா, நீ அடுத்த கமெண்ட் நீ போடு, உனக்கு வைக்கிறேன் பாயசம். நீ போ. இன்னைக்கு நீ மரியாதையாக பேசுனா நான் உன்கிட்ட மரியாதை மரியாதைக்கு மரியாதை கொடுத்து சரிக்கு சரி சரியா போச்சு. நீ நாளைக்கு வா, பிறந்து வா, உனக்கு நாளைக்கு நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் போ. டென்ஷன் ஆகாதீங்க. ஹாய் பொண்ணு விலாக், வெல்கம்மா. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? தர்ஷினி ஸ்டாய் hi, happy birthday, thank you so much. ஆனால் முடிஞ்ச இல்லை இல்லை முடியல, இன்னைக்கு டேவும் இருக்குது எனக்கு. So thank you so much Priya. முட்டைக்கண்ணி யாருப்பா அது? ர ரமேஷ், நீங்கள் வந்து முட்டை கண்ணா முட்டை இல்லாத கண்ணான்னு உங்கள் கண்ணை கழட்டி கடாயில் போட்டு வறுத்து பாருங்கள். எதுக்கு இங்கே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க? ஹாய் அக்கா, ஹாய். மரியாதையாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் ரிப்ளை மரியாதையாக கொடுப்பேன். ஹாய் வணக்கம், thank you. அண்ணே ஒரு டீ சொல்லுங்கள். Thank you so much wish பண்ணதுக்குப்பா. Like போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க ஐடியா வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள், வேணான்னா தட்டி விடுங்க, செதற விடுங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க. போட்டிங்கன்னா விளக்க மரத்தோட பக்கட்ட கண்டிப்பாக நான் பேசுவேன். ஐம் என்னதுப்பா ரெண்டு ரேங்க் எனக்கு புரியல.
Thank you Kishore. ஏ மனோஜ், என்ன பேசுகிற புரியல. ஃபேக் ஐடி பேமானி என்னடா?
யார்ரா அது மனோஜ்?
இதோ இருக்கான் ஒரு ஒரு ஃபேக் ஐடி பேமானி இருக்கான்.
ஏன்டா என் நிலாவை அழ வைக்கிற?
கடாயில் போட்டு வறுத்து பாருங்க. அப்படி போடணும். அதே தான்.
அவ-
கண்டிப்பாக சிலம்பு.
அவன் கண்ணு ரெண்டுத்தையும் பிடுங்கி ஜேகே கிட்ட கொடுங்க.
வேணாம், நம்ம குட்டீஸ்க்கு கொடுத்தா விளையாடிட்டு இருப்பாங்க.
அதான் சொல்லு.
வாங்கப்பா அசோக்கு, எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போகுதுப்பா? நல்லா இருக்கியா டாடி?
இல்லை, ஜேகே ஜேகே வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்குல்ல, அவங்கள அவங்க விளையாடுவாங்கல்ல.
ம். நாளைக்கு என்னத்தான் என்ன பண்ணுவேன் பார்க்கலாம். Wait for you. ஆ சரி, இப்பயே ஸ்டார்ட் பண்ணுப்பா நீ. அடுத்த கமெண்ட்டு பிளாக் ஆகிடுவேன், பரவாயில்லையா? ஓ, சரண்யா இருக்காங்க ரெடியா.
என்ன ஜேகே?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா கேட்குற நேரம் கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் எல்லாம் தூங்குவீங்க, தூங்க மாட்டீங்களா? இந்த லைவுக்காக எத்தனை நாள் முழிச்சு இருப்பீங்க தெரியாமல் தான் கேட்குறேன். கரெக்டான கேள்வி தான்ப்பா கேட்குறேன். ஸ்னேகா நிகாந்தரனா என்ன பேர் அது? நாகேந்திரன், கரெக்டு. ஸ்னேகா நாகேந்திரன். ஏப்பா இதெல்லாம் கமெண்டா போடுறதுக்கு நீங்கள் முழிச்சுக்கிட்டு போட்டு வரீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா நான் கேட்குறேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சரியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் தெரியாமல் கேட்குறேன். இதே கமெண்ட்டை நீங்கள் இருக்கிற லைவ்லாம் போகிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இல்லை உங்களுக்கு தூக்கம் வரலையா? இல்லை நீங்கள் எத்தனை நைட்டு முழிச்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க அவங்களுக்கு க்ளோஸ் பண்ணிட்டு போகணும், அவங்க அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் யாருக்கும் அட்வைஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? நீங்கள் போங்க, நீங்கள் மூடிட்டு நீங்கள் போய் படுங்க போங்க. பூ என்னது பூர்ணாவா? பூர்ணா தானே போட்டுறீங்க, கரெக்டு தானே? ஹாய், பேசலாம் காவியா. பேசுங்க பேசுங்க, காவியா கிட்ட பேசுங்க.